ஹாய் ஸ்டூடெண்ட், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNEA online counselling நம்ம மொபைல்லே நம்மளே பண்ண போகிறோம். நெட் சென்டருக்கு போகாமல் எப்படி மொபைல்லே பண்ணுறதை தான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு TNEAன்னு உங்களுடைய க்ரோமில் போட்டு பண்ணிங்கன்னா TNEA first எடுத்துன்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு லாகின் இந்த மாதிரி வந்துடும் வெப்சைட்டுக்குள்ளே. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் பாக்ஸ் இருக்கும். So click here for registration, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உங்களுடைய நேம் ஆஸ் பர் 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். மிஸ்டேக் விட்டுறக்கூடாது, ஏன்னா இதில் தான் ப்ராப்ளம் வந்துடும், மாற்ற முடியாது. நேமை ஒன்ஸ் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள் கையில் இருக்கக்கூடிய உங்கள் நம்பரோ அல்லது பேரண்ட்டோடைய நம்பரோ கொடுங்க. அதுக்கு OTP ஒன்று வரும், அதனால் அதை கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து mail ID. So mail ID confirm கரெக்டாக கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த மெயில் ஐடிக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், அதை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அகைன் அதே மெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா டிக் கிரீன் டிக் வந்துடும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் +1 தேர்ச்சி பெற்று தான் வந்திருப்பீங்க, குவாலிஃபைங் எக்ஸாம் அதுவே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறது. ஸோ நல்லா கேர்ஃபுல்லாக கிரியேட் பண்ணிக்கோங்க, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து 6 லெட்டர் மினிமம் இருக்கணும். அதில் அல்பபெட் ஏபிசியில் ஏதாவது அல்பபெட்டில் ஒரு லெட்டரும், அடுத்து நம்பர் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர் அட்டு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். அதில் இந்த ரெட் கலரில் நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண ரெட் கலரில் வந்துக்கிட்டே இருக்கும். அது க்ரீன் கலர் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நல்லா இருக்குது, சூட்டபுளாக இருக்குது. அதாவது ப்ளூ கலரில் கம்ப்ளீட்டாக வந்துருச்சுன்னா அதை நீங்கள் என்ன செய்யணும், க்ரீன் கலரில் வந்துருச்சுன்னா ஓகே, அதை நீங்கள் க்ளீன் பண்ணி அதே பாஸ்வேர்டை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த பாஸ்வேர்டும் முன்னாடி பண்ணதும் ஒரே மாதிரி இருக்கணும். அதனால் நீட்டாக பாஸ்வேர்டை எழுதி வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சேவ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும், இதை சேவ் பண்ணவான்னு. சேவ் பண்ணிட்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு OTP என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு வரும். அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா registration ஓவர். ஸோ இந்த registration பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடி தான் யூசர் ஐடி, நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு தான் பாஸ்வேர்டு. இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் லாகின் செஷனுக்கு வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் அதுவாக லாகின் செஷனுக்கு போகும். ஸோ இமெயில் போகணும்னா மறுபடியும் லாகின் போகணும். இந்த மெயில் ஐடியையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து கீழே லாகின் இருக்கும். ஸோ அந்த லாகினை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டு தவறாக கொடுத்தீங்கன்னா உள்ளே போகாது. ஸோ பாஸ்வேர்டு மறந்துச்சுனாலும் ரீசெட் பாஸ்வேர்டு வரும், மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோடனே உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் கொடுக்கணும், உங்களோட நேமு ஆல்ரெடி இருக்கும், ஆதார் நம்பர் ஆப்ஷனல், மற்றதெல்லாம் இருக்கும். அதேமாதிரி கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு நான் சிம்பிளாக கொடுத்துருக்கேன், கீழே கரைன்னு மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல் அட்ரஸுமே கொடுத்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன்ஸ்க்கு ஏதாவது கொஞ்ச நாள் தேவைப்படும், அதனால் ஃபுல் அட்ரஸே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம், அந்த பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் அஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா கீழே இருக்க பாக்ஸுக்கும் வந்துடும். பெர்மனெண்ட் அட்ரஸும் இப்போ கரண்ட் அட்ரஸும் மாறி இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றி டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு கேட்கும். ஸோ டிஸ்ட்ரிக்கை கொடுத்துருங்க. ஸோ நான் ராம்நாத் டிஸ்ட்ரிக்னு ராம்நாத் அப்படின்னு போட்டோன்னே வந்துடும், அதை கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய தாலுக்கா கேட்கும். ஸோ தாலுக்காவையும் நீங்கள் என்ட்ரு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸுடைய பின்கோடு அதை என்ட்ரு பண்ணுங்கள். பின்கோடு கரெக்டாக போடுங்க, ஏன்னா ஒரு வேளை அந்த அட்ரஸ் மெயில் எதுவும் அனுப்புனாங்கன்னா அதில் தான் வரும். சரி, லெட்டர் அனுப்புனாங்கன்னா அதில் தான் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேட்டிவ் டிஸ்ட்ரிக்கு, சொந்த மாவட்டம். இது நான் வந்து இருக்கிற ஊர் வேறு, சொந்த மாவட்டம் வேறு. அதனால் அந்த சொந்த மாவட்டம் அதே இதுனா அதே இதை டைப் பண்ணிடுங்க.
சிவிக் ஸ்டேட்டஸ்னால் அதாவது கார்ப்பரேஷனாக, முனிசிபாலிட்டியாக, வில்லேஜ் பஞ்சாயத்தான். எங்கள் ஊர் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து தான் கொடுத்துட்டேன். அடுத்து மேல் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மதர் டங் தாய்மொழி வந்து தமிழ் தான். நேஷ்னாலிட்டி இந்தியன், அது மாறி இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. நேட்டிவிட்டி தமிழ்நாடு தான். அடுத்து ரிலீஜன் என்ன இதுவோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து நேம் ஆஃப் the community என்ன ஓ பிசிஐ எம்பிசி அதை கிளிக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சப்காஸ்ட், அதில் வந்து டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி வரும். அந்த கம்யூனிட்டியை நீங்கள் உங்கள் டைப் பண்ணிங்கனாலே அது வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ அதை முடிஞ்சதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கார்னரில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை என்ட்ரு பண்ணி தெளிவாக வச்சுக்கோங்க, நம்பரை மாற்றிடாங்க. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the father, உங்களுடைய அப்பாவுடைய நேமை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் தெளிவாக அடிங்க. அடுத்து அம்மாவோட நேமையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அடிச்சுன்னா சேவ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடும். அதில் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கானது கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள் இருந்தால் எஸ் கொடுங்க. அப்ளிகபிள் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கணும். அப்ளிகபிள் இல்லை அப்படின்னா நோ. நான் அதில் நோனே இருந்துச்சு, அதனால் எனக்கு எதுவுமே எனக்கு இல்லை, டிஃப்ரென்ஷியபிள் கிடையாது, எதுவுமே கிடையாது. TFC centre very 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 important. இந்த டிஎஃப்சி சென்டர் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எது இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ராம்நாடுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ ராம்நாடில் என்ன சென்டர் வந்துச்சோ அதை தான் நான் கிளிக் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஏதாவது ஒரு மிஸ்டேக்னாலும் இந்த டிஎஃப்சி சென்டருக்கு போக வேண்டியது இருக்கும், அதனால் அதை கொடுத்துருங்க. சேவ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்காலர்ஷிப் வந்துடும். ஸோ அது அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய பிஸ்னஸ் என்ன கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் annual income income certificate கேட்பாங்க. அதனால் அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டில் என்ன வருமோ அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இன்கம் வந்து அப்ராக்சிமேட்லாக கரெக்டாக போட்டுருங்க, ரைட்டுங்களா. அதுக்கப்புறம் கிராஜுவேட்டாக, ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தால் ஃபீஸ் உங்களுக்கு கன்செஷன் உண்டு. ஃபஸ்ட் கிராஜுவேட்னா எஸ் கொடுங்க. நான் ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் நான் நோ கொடுத்துட்டேன். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஏதாவது வாங்குறீங்களான்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா are you planning to avail education loan, இது நோ கொடுத்துட்டு பின்னாடி வாங்கணுன்னாலும் தப்பு கிடையாது. இப்போதைக்கு உங்கள்கிட்ட ஒரு டீட்டெயில் கேட்குறாங்க, அவ்வளோதான். ஸோ நான் நோனே கொடுத்துட்டேன். சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி, என் ஸ்கூல் வகை, நான் மெட்ரிக்கில் இருக்கிறனால மெட்ரிக் ப்ரைவேட்டுன்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி சிவில் ஸ்டேட்டஸ்னால் அது எந்த கார்ப்பரேஷனில் வருதா என்னன்றதா நம்ம சொல்லணும். ஸோ எது வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷனில் வருதுன்னா அது கார்ப்பரேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா have you studied 7th 8th to 12th in Tamil Nadu அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க. நோனா அது நோ கொடுக்கணும். அடுத்து have you confirmed 6த்துலேருந்து 8th வந்து ஆர்டி அண்ட் இல்லைன்னா அது இல்லைன்னு போட்டுருங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. Have you studied 6th 12th in government ஸ்கூலா அப்படின்னா நான் இல்லை, அதனால் நோன் கொடுத்துட்டேன், ஓகேங்களா. இருக்குன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. அப்போ தான் 7.5 ரிசர்வேஷனில் நீங்கள் போக முடியும் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதில் இயரை வந்து நமக்கு ஆல்ரெடியாக வந்துடும். 6லேருந்து நம்ம 12th இந்த வருஷம் முடிக்கிறோம் அப்படின்னா அதே இது வரிசையாக வந்துடும். சப்போஸ் இயர் மாறி இருந்துச்சு, ஏதாவது பிரேக்கப் இருந்தால் அந்த பிரேக்கப்பை நீங்கள் மாற்றி போடணும். நான் அந்த டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் பிளாக்கு, அதிலே நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்னு போட்டிங்கன்னா அதில் எந்தெந்த பிளாக்கில் வருதுன்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்கூலோட நேமு கிளிக் பண்ணிவிட்டு சேம் அஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா 8th to 6th to 12th ஒரே ஸ்கூலில் பண்ணிங்கன்னா மேலே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ஒரே ஸ்கூலாக வந்துடும். சப்போஸ் நீங்கள் வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, 6th ஒரு ஸ்கூலில், 8th ஒரு ஸ்கூலில், 12th ஒரு ஸ்கூல்லனா நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த ஸ்கூலோட நேமை டைப் பண்ணிங்கனாலே அந்த ஸ்கூலோட லிஸ்ட்டில் வந்துடும். ப்ரைவேட்னா ப்ரைவேட் வந்துடும், கவர்மெண்ட்னாலும் கவர்மெண்ட் வந்துடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ரெடி இது பண்ணிக்கிற வேண்டியதான். கம்ப்ளீட் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக இது மாதிரி பயிற்று மொழி கண்டிப்பாக இது வந்து மாற்றி பண்ணிடக்கூடாது. தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமான, தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் கொடுங்க, இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துருங்க. ஸோ இது கொடுத்துட்டு கீழே கடைசியாக வந்தீங்கன்னா சேவ் அப்படின்னு வரும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூ அதை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். இது குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் அதுவே டிக் பண்ணியிருக்கோம். அடுத்து name of the board exam நான் ஆல்ரெடி ப்ரைவேட்னு கொடுத்தனால தமிழ்நாடு போர்டு எக்ஸாம் வந்துருச்சு. பெர்மனெண்ட் registration நம்பர் அது வந்து ஆப்ஷனல் தான், தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குவாலிஃபைடு இயர் எந்த வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் வந்து இது எழுதணும். அந்த இயர் ரோல் நம்பர் எழுதணும், வரிசை எண், அவங்களுடைய பப்ளிக் ரிசல்ட் பார்ப்பீங்களா, அதான் ரோல் நம்பர், அந்த நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிடணும். பெர்மனெண்ட் நம்பர் கம்பல்சரி கிடையாது, ஆனால் இது கம்பல்சரியாக நம்ம போட்டாகணும். அடுத்து எந்த வருஷம் முடிச்சிங்க அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து எந்த குரூப்பு, நீங்கள் ஹையர் செகண்டரி அகாடமிக் இயராக ஒகேஷ்னலாக இருக்கும், அது ஹையர் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தீங்கனாலே இது வந்து அகாடமிக் தான். அதுக்கப்புறம் குரூப்பு, இப்படி நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே அது குரூப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எதை வேணுமோ எந்த குரூப் படிச்சிங்களோ அதை தெளிவாக கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை கிளிக் பண்ணி தமிழ்னா தமிழ் போட்டுக்கோங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் போட்டுக்கோங்க. நீட் எக்ஸாம் தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறது தான், இது எழுத இஷ்டம் இருந்து இப்போ போட்டிருந்ததுனாலும் போடலைனாலும் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஜேஇ எக்ஸாம் எழுதிருக்கீங்களா எழுதுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சிஇடி எக்ஸாமு, இது எஸ்னா எஸ் நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து educational management information system EMIS number, இது உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்கூலில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா எமிஸ் நம்பர்லேருந்து எல்லா டீட்டெயிலும் அதை எடுப்பாங்க. அதனால் எமிஸ் நம்பர் தவறாக கொடுத்துறாதீங்க. ஸ்கூலில் கான்டாக்ட் பண்ணி அந்த எமிஸ் நம்பரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எமிஸ் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணுங்கள், க்ரீன் டிக் வந்துடும். அதுக்கப்புறம் நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு தேவைந்தால் வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க, சேவ் கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்னென்ன கொடுத்தீங்களோ அது எல்லாமே வரும். அதை நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்து கண்டினியூ பேன்னு வந்தீங்கன்னா கண்டினியூ கொடுங்க. ஸோ கண்டினியூ பண்ணி பேமெண்ட் செக்ஷன் போயிடும். ஸோ இந்த இதில் எது வேணாலும் இந்த பேங்க் அக்கௌண்ட் தான் இருக்கணும்ல, நீங்கள் எதை வேணாலும் கொடுத்து பே பண்ணி இந்த அப்ளிகேஷன்ஸை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.